வணக்கம் நண்பா. தனக்குள் இருக்கும் திறமைகளை அறிந்து அதை வெளிப்படுத்தும் மனிதர்களால் தான் சாதனைகளை புரிய முடிகிறது. நீயும் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் உன் திறமைகளை முதலில் கண்டறிந்து அதை வைத்து உனது லட்சியத்தை உருவாக்கி அதில் பயணித்தால் அதில் உயர்ந்த வெற்றியை பெறுவாய். உலகம் நாம் பார்க்கும் பார்வையில் தான் இருக்கிறது. அதனால்தான் ஒருவருக்கு துன்பம் எனப்படுவது மற்றொருவருக்கு இன்பமாக இருக்கிறது. உலகத்தை நேர்மறையாக அணுகத் தொடங்கினால் வாழ்க்கை இனிமையாக மாறும். உன் எண்ணம் வலிமை கொண்டதாய் இருந்தால் உன்னை எதிர்த்து வரும் மனிதர்களின் ஆற்றலில் பாதி உங்கள் வசமாகும். உயர்ந்த எண்ணங்களை மனதில் உருவாக்குங்கள். விழுந்தாலும் எழுந்தாலும் நடந்தாக வேண்டும் என்ற தெளிவுடன் செயல்படுங்கள். அதுவே ஒரு தவழும் குழந்தையை நடக்க வைக்கிறது. நமது வாழ்க்கையிலும் அத்தகைய அணுகுமுறையே அவசியம் தேவை. கவனச்சிதறல்கள் இருக்கும் ஒரு மனிதனால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. ஒன்றில் சாதனை புரிய வேண்டும் என்றால் உங்கள் கவனத்தை சிதறாமல் செய்யும் செயலில் வைத்து இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுங்கள். வெறும் சிந்தனை எந்த மாற்றத்தையும் தராது. சிந்தனையுடன் கூடிய செயலே உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். சூரிய ஒளி காகிதத்தில் படுவதால் காகிதம் எரியாது. ஆனால் சூரிய ஒளியை ஒரு லென்ஸ் மூலம் குவித்து செலுத்தினால் அந்த காகிதம் பற்றி எரியும். அதுபோல் உங்கள் எண்ணங்களை அலையவிட்டால் நீங்கள் நினைத்ததை அடைய முடியாது. உங்கள் எண்ணங்களை முழு கவனத்துடன் ஒரு இலக்கிற்காக குவித்தால் அதில் வெற்றி கிடைத்தே தீரும். தன் தவறுக்கு பிறரை காரணம் சொல்பவன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண முடியாது. தன் தவறுக்கு பொறுப்பேற்று அதை சரி செய்ய முன்வரும் ஒருவனே தன்னைத்தானே திருத்திக் கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுகிறான். மாற்றத்தை மற்றவர்களிடத்தில் எதிர்பார்ப்பது உனக்கு ஏமாற்றத்தையே தரும். மாற்றத்தை உன்னிடம் இருந்து தொடங்கு. நீ மாறினால் உன் உலகமும் மாறும். வெயிலில் அலைந்தவனுக்குத்தான் தெரியும் நிழலின் அருமை. பாலைவனத்தில் திரிபவனுக்குத்தான் தெரியும் நீரின் மகிமை. எதிர்நீச்சல் போட்டவனுக்கு மட்டும்தான் தெரியும் வெற்றியின் பெருமை. தன்னை உணர்ந்தவனுக்கு புலப்படும் பிறவியின் வலிமை. தவறு செய்வதற்கு பல வழிகள் இருந்தாலும் சரியாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் எண்ணமே ஒழுக்கம். அதுவே சிறந்த வாழ்க்கையை தரும். இந்த உலகம் சரியாக நடக்கவில்லை என்பதற்காக உங்களின் ஒழுக்கத்தை என்றும் மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஒழுக்கம் உள்ளவர்கள் என்றும் வீழ்ச்சி அடைய மாட்டார்கள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் உதவி உங்களுக்கு சிறிதாய் தோன்றினாலும் அது பெறுபவர்களுக்கு அது பெரிது. உதவி பெறுபவரின் மனம் மகிழ்ந்து அவர் சிரிக்கும் சிரிப்பில்தான் நாம் இறைவனை காணலாம். எனவே முடியாதவர்களுக்கு உதவ என்றும் தயங்காதீர்கள். அதுவே நல்வாழ்க்கையை தரும். மௌனமாக இருப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. முதல் அதிகமாக பேசுவதை தவிர்த்து பிறகு பேசாமல் இருக்க பழக வேண்டும். வாய் பேசாமல் இருப்பது மட்டுமல்ல, உள்ளுக்குள்ளும் எந்த எண்ணமும் இல்லாமல் இருந்து பழக வேண்டும். மௌனம் சித்தி பெற்றுவிட்டால் எல்லாமும் தெரியும், எல்லாமும் புரியும். இங்கு அனைவரும் உங்களுக்கு உண்மையானவர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. சிலர் போலியானவர்கள் என்று உங்களுக்கு தெரிந்த பின்பு அவர்களை விட்டு விலகி இருப்பதே நல்லது. உண்மையான மனிதர்களை கண்டறிந்து அவர்களிடம் மட்டுமே நட்பு பாராட்டுங்கள். உன் பிரச்சனை என்ன என்று நீ கூறுவதற்கு முன்பே உன் முகத்தை பார்த்து அறிந்து கொள்பவர்களே உன்மேல் உண்மையான அன்புள்ள நண்பர்களும் உறவினர்களும். மற்றவர்களிடம் உன் பிரச்சனையை கூறுவதால் எந்த பயனும் ஏற்படாது. நீங்கள் இழந்த ஒன்றை மீண்டும் பெறுவது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. சிலவற்றை பெற தாமதமாகலாம், சிலவற்றை திரும்ப பெற முடியாமலும் போகலாம். அதனால் இருக்கும் போதே அதை நன்றி உணர்வுடனும் நன்மதிப்புடனும் நடத்தினால் இழப்பதை தவிர்க்கலாம். திசை திரும்பாத அம்புதான் ஆற்றல் கொண்டது, அதுதான் இலக்கை அடைகிறது. நாமும் வாழ்க்கையில் நாம் விரும்பும் இலக்கை அடைய வேண்டும் என்றால் நாம் இலக்கை நோக்கிய பயணத்தில் திசை மாறாமல் இலக்கை நோக்கி மட்டும் செல்ல வேண்டும். அதற்கிடையே நிகழும் கவனச்சிதறல்களை கண்டுகொள்ளாமல் இலக்கு ஒன்றை மட்டுமே கவனத்தில் வைத்து நகர்ந்தால் வெற்றி நிச்சயம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.